அந்த பெண்மணி சரியா காலையில 8 மணிக்கு கடையை திறந்துருவாங்க. அவ்வளவு ஒரு ஒழுக்கம், ஒரு ஒழுங்கு அந்த வியாபாரத்திலே அவர்களிடம் இருக்கும். அந்த பெண்ணனுடைய பேர் கலை. நான் அங்க வரிசையா மாங்காய் கடைங்க இருக்கும். ஆனா நான் எப்பொழுதும் கலையினுடைய கடைக்கு சென்றுதான் மாங்காய் வாங்குவேன். அன்றைக்கு நான் கடைக்கு செல்லுகிறேன். கலையினுடைய கடை மூடி இருந்தது. கலையினுடைய கடை மூடி இருக்கிறதே என்பதற்காக நான் அந்த கடையை விட்டு நகர்ந்து அடுத்த கடைக்கு போகலாம் என்று கூட எண்ணாமல் திரும்ப போக போகிறேன். பக்கத்தில் இருக்க ஒரு கடைக்காரர் என்னை கூப்பிடுறார். அம்மா இப்பதான் வந்து இறங்கி இருக்கு மாங்காய் வாங்குங்க அப்படிங்கிறாரு. பார்த்தா மாங்காய் வந்து நல்லா அப்படியே புத்தம் புதிதாக இருக்கிறது. மரத்துல இருந்து அப்பதான் பறிச்சு எடுத்துட்டு வந்து அந்த மாங்காயினோட பால் சிந்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாங்காய். இந்த மனுஷ மனசு வந்து அற்பமான விஷயங்கள்ல வந்து சில சமயம் விழுந்துரும். அந்த மாங்காய் அவ்வளவு அப்படியே புத்தம் புதிய மாங்காயா இருந்ததை பார்த்த உடனே, இல்ல நான் அப்புறம் வரேன் அப்படின்னு சொல்றேன். இல்ல வாங்குங்க, நான் வந்து சொல்றேன், இல்லைங்க நான் சும்மா அப்படி பார்த்துட்டு போலாம் தான் வந்தேன். அவர் சொல்ல, இல்ல பரவாயில்ல நீங்க வாங்கன்னு வற்புறுத்தி அந்த மாங்காய வந்து வியாபாரம் நீங்க தான் முத போனி அப்படின்னு அந்த மாங்காவை எளிமையான ஒரு விலைக்கு கொடுக்கிறார். நான் அந்த மாங்காய வாங்கி வச்சுட்டு நான் அப்புறமா வந்து எடுத்துக்கிறேன், நாங்க காசுன்னு காசை கொடுத்துட்டு நான் பிறகு வந்து எடுத்துக்கிறேங்க, ஏன்னா நான் பையெல்லாம் எடுத்துட்டு வரல, நான் ஒரு 12:30 மணிக்கா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி போயிட்டேன். இப்ப வேலையெல்லாம் முடிச்சுட்டு கோர்ட்டுக்கெல்லாம் போய் வேலையெல்லாம் முடிச்சுட்டு 12:30 மணிக்கு வேலை முடிஞ்சிருச்சு. மாங்காயை திருப்பி வாங்கிக்கணுன்றதுக்காக அந்த கடைக்கு வரேன். இப்ப கலை கடையை திறந்து வச்சிருக்காங்க. ரொம்ப சங்கடமான ஒரு சூழல். நம்ம வழக்கமா வாங்கக்கூடிய ஒரு கடையில நம்ம வியாபாரம் பார்க்கல, பக்கத்து கடைக்கு போய் நாம் வியாபாரம் பார்த்திருக்கிறோம். நம்ம அவங்கள சந்திக்கிறது ரொம்ப சங்கடமான ஒரு சூழலா இருக்கும். அப்ப நான் என்ன நினைக்கிறேன், ஐயோ இந்த அம்மா கடை திறந்துருச்சு, இந்த அம்மாவை எப்படி சமாளிக்கிறது என்று நினைத்து கொண்டு ஒண்ணுமே ஒரு பதட்டமே இல்லாம பக்கத்து கடையில போய் காய்கறியை வாங்கிக்கிட்டு அந்த மாங்காயை வாங்கி என்னுடைய வண்டியில வச்சுக்கிட்டு நான் போனது கார்ல, காரை திருப்பிக்கிறேன். இப்ப என்னுடைய தொலைபேசி எண் கலை கிட்ட உண்டு, கலையோட தொலைபேசி எண்ணும் என்கிட்ட உண்டு. நம்ம நம்பரை சேவ் பண்ணி வச்சோம்னா பேர் போட்டு தான் சேவ் பண்ணி வைப்போம். அதனால ஒருத்தர் நம்மளை கூப்பிடுறாங்கன்னா அவங்க பேர் தெரியும் நமக்கு, இன்னார் தான் நம்மளை கூப்பிடுறாங்கன்னு நமக்கு தெரியும். இப்ப நான் அந்த வண்டியை திருப்பின உடனே கலை கிட்ட இருந்து போன் வருது. அப்ப எப்படி எடுக்கிறது இந்த காலை? ஏன்னா வந்து கண்டிப்பா கேட்க போகுது, ஏமா என் கடைக்கு வரலன்னு கேட்க போது நம்ம எப்படி அவங்கள சந்திக்கிறது அப்படின்ற அந்த ஒரு அச்சம். அதனால நான் போன் காலை எடுக்கல. ஒரு தடவை கூப்பிடுது, ரெண்டு தடவை கூப்பிடுது, மூணாவது தடவை கூப்பிடும் போது என்னால எடுக்காம இருக்க முடியல அந்த போனை.
எடுத்துட்டு இந்த படித்தவனுக்கும் படிக்காதவனுக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த புத்தின்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த படித்த புத்தி என் புத்தி சொல்லுது, ஹலோ யார் பேசுறீங்க அப்படின்னு நான் கேட்கிறேன். கலையினோட எண்ணை நான் பதிவு செய்து வைத்திருக்கிறேன். தொலைபேசியில வருகின்ற பொழுது அந்த கால் வர்ற போது கலை தான் கூப்பிடுதுன்னு தெரியும். ஆனா என் படித்த புத்தி யார் எனக்கு போன் பண்ணிருக்காங்கன்றது தெரியாத மாதிரியா நான் எடுத்து பேசுறேன். ஏன்னா என் படித்த அறிவு எனக்கு அப்படி சொல்லுகிறது. ஹலோ யார் பேசுறீங்க? இப்ப அந்த இடத்துல இருந்து ஒரு 3 நிமிஷம் ஒரு பேச்சு வந்ததுங்க. அந்த அம்மா எங்களோட சென்னை தமிழ்ல சொல்லுது, விடுகா நான் கலை தான்க்கா பேசுறேன், நான் தான் கூப்பிடுறேன்னு உனக்கு தெரியும், ஏன்க்கா நடிக்கிற, என் போனை 2 தடவை எடுக்காம இருக்கிற, பச்சை பொம்பளைன்னு காட்ட பத்தியாக்கா நீனு. நான் உடனே சொன்னேன், கலை அப்படி இல்ல, போன் டிஸ்பிளே சரியில்லை, நான் புட்சாலி, போன் டிஸ்பிளே சரியில்லை, காலையில நான் வரும்போது நீ இல்ல கலை அக்கா, நீ மாங்காய் வாங்கினதை பத்தியே நான் பேசல உங்ககிட்ட. இப்ப என்ன என் கடையில வாங்காம பக்கத்து கடையில வாங்கினா அந்த அண்ணன் தான் 10 ரூபா சாப்பிட்டு போட்டோமே, உன் 10 ரூபா இல்லாத்தாலும் நான் ஏழை ஆயிட மாட்டேன். ஆனா என்னைய பார்த்துட்டு பார்க்காத மாதிரி பக்கத்து கடையில போய் காய்கறியை வாங்கிட்டு போன பத்தியாக்கா, இருக்கட்டக்கா அப்படி. நான் சொல்றேன், கலை இல்ல கலை கோச்சிக்காத, நான் இன்னொரு தடவை கூட உன் கடைக்கு வந்து வாங்க. அதை விடுக்கா, காலையில உன் கடை மூடி இருந்தது கலை, இருக்கட்டும், 8 மணி ஆச்சுன்னா கலை கடையை திறப்பால தெரியும்ல உனக்கு, 7 வருஷமா அங்கிட்ட மாங்காய் வாங்குறல, 8:15 வரைக்கும் மணி 8:15 ஆச்சே, கலை இன்னும் கடையை திறக்கலையே, அவளுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு போன் பண்ணி என்ன கூப்பிட்டு, என்ன கலை உடம்பு நல்லா இருக்கா உனக்கு, ஏன் கடையை திறக்கலன்னு என்ன கேட்கணும்னு உனக்கு தோணல இல்லக்கா, அதை விட நீ கொடுக்குற 10 ரூபா எனக்கு பெருசு இல்லக்கா. அப்படியே செருப்பு எடுத்து முகத்துல அடிச்ச மாதிரி இருந்ததுங்க. நான் திருப்பி வண்டியை திருப்பிட்டு அந்த இடத்துல போனேன். விடுக்கா வாங்க வேணாக்கா. நான் சொன்ன, கலை இதுக்கப்புறம் இந்த மாங்காய் நான் வாங்கின இந்த மாங்காவை நான் சாப்பிட்டேன்னு வச்சுக்கேன், அதை விட எனக்கு இழிவான ஒரு விஷயம் கிடையாது. அந்த மாங்காவை நான் சந்தோஷமா எல்லாருக்கும் கொடுப்பேன், ஆனா இந்த காசு உன்கிட்ட நான் மாங்காய் வாங்கிக்கிறேன் அப்படின்னு நான் மாங்காய் வாங்குறேன். என் கூட என் மகள் இருக்கிறாள். அப்ப கலையோட ஒரு குட்டி பையன், அவனுக்கு ஒரு 8 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன், அவன் கடையில உட்காந்துட்டு இருக்கான். என் பொண்ணு வளர்ந்த பொண்ணு, நான் இந்த மாங்காய் வாங்கணும்னு சரிக்கா உடுக்கா, ஏதோ நானும் கோவத்துல பேசிட்டேன், மனசுல வச்சுக்காத நீ அப்படின்னு அந்த மாங்காவை கொடுத்துட்டு, என் பொண்ணு குழந்தையா பார்த்து, அவ வளர்ந்த ஒரு 18 வயசு பொண்ணு, இந்த ஒட்டு மாங்கான்னு வாங்கல்ல, கிளிமூக்கு மாங்காய், அந்த மாங்காய் ஒண்ணு எடுத்து இந்தாக்கா குழந்தை கையில கொடுக்குறேன்னு அவங்க கொடுக்குறாங்க. எது, என் பொண்ணு முத முதல்ல கடைக்கு வந்திருக்காளாம், அதனால குழந்தை முத முதல்ல கடைக்கு வந்திருக்குன்னு ஒரு மாங்காய் எடுத்து என் கையில கொடுக்குறா.
இப்ப என் பொண்ணு என்கிட்ட, அம்மா 20 ருபீஸ் இருக்கா அப்படின்னு கேட்டா. எதுக்கடி அப்படின்னு. 20 ருபீஸ் இருந்தா எனக்கு கூடு அப்படிங்கிறா. சரின்னு 20 ரூபாய் அவ கையில கொடுத்தேன். கிட்ட அங்கேருந்து ஓடுனா. எதுக்கு ஓடுனான்னு எனக்கு புரியல. ஒரு 2 நிமிஷத்துல சிட்டா பறந்து திருப்பி வந்து அந்த கடைக்குள்ள உட்கார்ந்துட்டு இருந்தால அந்த 7-8 வயசு பையன், அந்த பையன்கிட்ட போய் ஒரு சாக்லேட் பாரை கொடுத்து, தம்பி இந்தாடா சாப்பிடு அப்படின்னா. கலை என்ற ஒரு சாதாரண மாங்காய் விற்கக்கூடிய பெண் காட்டிய அன்பு அடுத்த தலைமுறைக்கு எப்படி போகுதுன்றத பாருங்க. அவ என் மக மேல காட்டுற அன்பு, என் மக அவ பொன் பையன் மேல காட்டுற அன்பு. அன்பு என்பது அறுக்கப்படாத சங்கிலியை போல தொடர்ந்து போய்கொண்டே இருந்தால் இந்த சமூகத்திலே குற்றம் விளையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.